வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே ஒரு ஓவரில் போட்டியை மாற்றிய பும்ரா இந்தியா சரித்திர சாதனை. அதாவது இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவின் பதினைந்தாவது ஓவரில் பாகிஸ்தான் அணி நிலை குலைந்து போயிருக்காங்க. அந்த ஒரே ஒரு ஓவரில் மட்டும் பும்ராவின் திறமையை பார்த்து அரண்டு போன பாகிஸ்தான் அணி அதன் பின் மீளவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் அதிக எதிர்பார்ப்பை கிளப்பியிருந்த இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணி மிக மோசமாக பேட்டிங் செய்தது. அதுவும் நூத்தி பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி இருந்தாங்க. முழுமையாக இருபது ஓவர்கள் கூட இந்திய பேட்ஸ்மேன்களால் தாக்குப்பிடிக்க முடியல. அதே சமயம் பிச் பந்து வீச்சுக்கு ஒத்துழைத்ததால் இந்திய அணி சிறிய நம்பிக்கையுடன் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக பந்து வீச்சை தொடங்கினாங்க. பாகிஸ்தான் வீரர் முகமது ரிஸ்வான் அவர்கள் நிலைத்து நின்று ரன் சேர்த்து வந்தார். குறைவான ஸ்கோர் என்பதால் எந்த பதற்றமும் இன்றி பாகிஸ்தான் வீரர்கள் பேட்டிங் செஞ்சாங்க. பன்னிரண்டு ஓவர்களில் பாகிஸ்தான் அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தி இரண்டு ரன்களையும் எடுத்து இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் எப்படியும் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறும் என்ற நிலை இருந்தது. அப்போது விக்கெட் தேவை என்ற நிலையில் பதினைந்தாவது ஓவரை பும்ராவிடம் அளித்தார் கேப்டன் Rohit Sharma. அவருக்கு அப்போது இரண்டு ஓவர்கள் மட்டுமே மீதம் இருந்த நிலையில் அந்த இரண்டு ஓவர்களில் அவர் விக்கெட்டுகளை வீழ்த்தினால் மட்டுமே இந்திய அணி வெற்றி பெற வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலையும் இருந்தது. இந்த நிலையில் தான் பதினைந்தாவது ஓவரில் முதல் பந்திலேயே முகமது ரிஸ்வான் பவுண்டரி அடிக்க ஆசைப்பட்டு பவுல்ட் அவுட் ஆனார். பும்ராவின் அந்த விக்கெட் போட்டியில் மிகப்பெரிய திருப்பு முனையை அமைந்தது. அந்த ஓவரில் பாகிஸ்தான் அணி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதற்கடுத்த ஓவரில் அக்சர் பட்டேல் பந்து வீச்சில் அழுத்தம் காரணமாக ரன் குவிக்க முடியாமல் திணறிய பாகிஸ்தான் வீரர்கள் இமாத் வாசிம் மற்றும் சதப்கான் இரண்டு ரன்கள் மட்டுமே சேர்த்தார்கள். அதன் பின் இருபத்தி நான்கு பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்களை எடுக்க வேண்டும் என்ற இக்கட்டான நிலைக்கு சென்றது பாகிஸ்தான். அதன் பின் அந்த அணி அழுத்தம் காரணமாக விக்கெட்டுகளை இழந்து வந்தது. மீண்டும் பும்ரா வீசிய பத்தொன்பதாவது ஓவரில் அந்த அணியால் மூன்று ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. மேலும் அந்த ஓவரில் ஆபத்தான இப்திகார் அகமது விக்கெட்டையும் வீழ்த்தினார் பும்ரா. இதனையடுத்து கடைசி ஓவரில் பதினெட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் பாகிஸ்தான் அணியால் பதினோரு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இந்திய அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியையும் பெற்றாங்க. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் பும்ரா தான். அவர் இந்த போட்டியில் நான்கு ஓவர்களில் பதினான்கு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அதிலும் அவர் வீசிய பதினைந்தாவது ஓவர் தான் போட்டியில் திருப்புமுனையாக அமைந்தது. பும்ரா தனது சிறப்பான செயல்பாட்டுக்காக ஆட்டநாயகன் விருதையும் வாங்கியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.